நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
நாம் யாவரும் அப்படியே தேவ சமூகத்தில் கண்களை மூடி ஆண்டவரை மாத்திரம் நாம் நோக்கி பார்ப்போமா? அல்லேலூயா, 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 அல்லேலூயா. தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த ஆராதனை வேளையிலே எங்கள் ஒவ்வொருவரோடும் நீர் இடைப்பட்டு பேசும்படியாய் ஜெபிக்கிறோம். தேவரீருடைய வார்த்தைகளுக்காய் காத்து நிற்கிறோம். என்னோடும் எங்களோடு நீர் பேசும், ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே திருச்சபையாய் நாம் தியானிக்கும்படி நாம் கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு பெண் குழந்தைகளின் நலன். அதற்கு ஆதாரமாக நாம் கொடுக்கப்பட்டிருக்கிற வேத வாக்கியம் யோபுவின் புத்தகம் 42ஆம் அதிகாரம் 15வது வசனத்தின் முன்பகுதி. அதை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். தேசத்தில் எங்கும் யோபின் குமாரத்திகளைப் போல சௌந்தரியமான பெண்கள் காணப்படவில்லை. ஆண்டவருக்காக எல்லாவற்றையும் இழந்த யோபு அவன் இழந்ததையெல்லாம் மறுபடியும் அவன் பெற்றுக்கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி அவன் இழந்த தன் பிள்ளைகளை மறுபடியும் உயிரோடு அவன் பெற்றுக்கொண்டான். அந்த பெண் பிள்ளைகளை குறித்து தான் இந்த வேதம் சொல்லுகிறது. யோபின் குமாரத்திகள் மிகவும் சௌந்தரியம் உள்ளவர்களாக, அழகுள்ளவர்களாக இருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பொதுவாகவே வேதாகமத்தை விமர்சிக்கிறவர்கள் அல்லது இதைக்கு எதிராய் பேசுகிறவர்கள் ரெண்டு காரியங்களை அவர்கள் சொல்லுவார்கள். ஒன்று, இந்த வேதாகமம் பெண்களுக்கு சம உரிமை, சம மரியாதை கொடுக்கவில்லை. வேதாகமம் பெண்களை இழிவுபடுத்துகிறது. இந்த ஒரு காரியத்தை அவர்கள் அதிகமாய் சொல்லுவார்கள். அப்புறம் வேதாகமம் பெண்களை குறித்து அவர்கள் அதை கரிசனை இல்லாமல் பெண்களுடைய பெயர்களை எல்லாம் மறைத்து விடுவார்கள். ஆண்கள், ஆண் டாமினேஷன் தான் bible ல இருக்கும் அப்படிம்பாங்க. மேலோட்டமாய் நாமும் பார்த்தால் அப்படித்தான் தெரியும். ஆனால் வேதாகமத்தை போல சமுதாயத்தில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சம உரிமை கொடுக்கிற புத்தகம் வேறு ஒன்றும் இல்லை. தமிழ்நாட்டை ஆண்ட முன்னாள் முதல்வர்கள் CN அண்ணாதுரையா இருக்கலாம், அல்லது கலைஞர் அவர்களாக இருக்கலாம், அல்லது எம்ஜிஆரா இருக்கலாம். இவர்கள் எல்லாருமே எப்போதும் bible வாசிக்கிறவர்கள், வேதாகமத்தை அதிகமாய் வாசிக்கிறவர்கள், அதை அவர்களே தங்கள் நாட்களிலே சொல்லி இருக்கிறார்கள். சமீபத்தில் கலைஞர் மறைவுக்கு கொஞ்சம் முன்பதாக இலவச ஆம்புலன்ஸ் என்கிற சேவைக்கு 108 என்று நம்பர் வைத்தார். அதை கூட அவரோடு நெருங்கி இருக்கிறவர்கள் சொல்லுவார்கள், மத்தேயு 10:8 தான் கலைஞர் அவர்கள் அந்த நம்பரை வச்சிருக்காங்க, 10:8 108ன்னு வச்சிருக்காங்க. மத்தேயு 10:8 என்ன சொல்கிறது? வியாதியஸ்தர்களை குணமாக்குங்கள், இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள் என்று இலவச ஆம்புலன்ஸ் ஊர்தி என்கிற திட்டத்தையே கலைஞர் கொண்டு வந்தார் என்றெல்லாம் சொல்லுவார்கள். எந்த அளவுக்கு அதில் உண்மை நமக்கு தெரியாது. ஆனால் வேதாகமம், இந்த வேதாகமத்தை படிக்கும் பொழுது இந்த வேதாகமத்தை போல பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கிற புத்தகம் உலகில் வேறு ஒன்றுமில்லை. ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையிலே 3 பருவங்களை நாம் மொத்தமாக எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று குழந்தை பருவம், மற்றொன்று திருமணமான மனைவி என்கிற அந்த பருவம், மூன்றாவதாக தாய் என்கிற அந்த ஸ்தானம். இந்த 3 ஸ்தானத்திற்குமே வேதாகமம் பெண்களுக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பிறகு ஏன் இவர்கள் இவ்விதமான கருத்துக்களை, விமர்சனங்களை வைக்கிறார்கள்? பெண்களை மதியாத வேதாகமம் என்று ஏன் சொல்லுகிறார்கள் என்றால், அதற்கான விடையும் இந்த வேதத்திலே இருந்து நாம் இந்த ஆராதனையிலே, இந்த செய்தியிலே நம்ம தியானிக்கலாம். முதலாவதாக யோசுவாவின் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். யோசுவாவின் புத்தகம் 15ஆம் அதிகாரம், இது பழைய ஏற்பாடு, கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு எழுதப்பட்ட புத்தகங்கள். பழைய ஏற்பாட்டு புத்தகத்திலே யோசுவாவின் புத்தகம் 19வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அப்பொழுது அவள், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும், எனக்கு வறட்சியான நிலத்தை தந்தீர், நீர்ப்பாய்ச்சலான நிலத்தையும் எனக்கு தர வேண்டும் என்றாள். அப்பொழுது அவளுக்கு மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கொடுத்தான் என்று வேதம் சொல். என்ன சம்பவம்? ஏனோக் ஆண்டவரோடு கூட வழி நடந்த, ஆண்டவரோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்த ஏனோக். 17வது வசனத்தையும் 18வது வசனத்தையும் இப்பொழுது வாசிக்கிறேன். உங்களுக்கு அந்த சம்பவம் நன்றாய் விளங்கும். 17, அப்பொழுது காலேபின் சகோதரனாகிய கேனாசின் மகன் ஒத்னியேல் அதை பிடித்தான். ஆகையால் தன் குமாரத்தி அக்சாளை அவனுக்கு விவாகம் பண்ணி கொடுத்தான். மகளுக்கு திருமணமாகிறது. ஏனோக்கு தகப்பன், மகள் என்ற ஸ்தானத்திலே அக்சாள் இருக்கிறாள்.
இந்த அக்சாளுக்கு எவ்வளவு உரிமை இருக்கிறது பாருங்கள். கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. தன்னுடைய மகளுக்கு நிலங்களையும் கொடுக்கிறார் தானமாக. நிலங்களை கொடுத்து தன் மகளை திருமணம் செய்து அனுப்புகிறார். அவள் புறப்படுகையில், 18வது வசனம் பாருங்க, அவள் புறப்படுகையில் என் தகப்பனிடத்தில் ஒரு வயல்வெளியை கேட்க வேண்டும் என்று அவனிடத்தில், தன் கணவனிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு கழுதையின் மேலிருந்து இறங்கினாள். காலேப் பார்த்து உனக்கு என்ன வேண்டும் என்றான். அப்பொழுது அவள், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும், எனக்கு வறட்சியான நிலத்தை தந்தீர், நீர் பாய்ச்சலான நிலத்தையும் எனக்கு தர வேண்டும் என்றான். அப்பொழுது அவன் அவளுக்கு மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கொடுத்தான் என்று வேதம் சொல்லும். அந்த காலகட்டத்திலேயே மகளுக்கு சொத்தில் பங்கு உண்டு என்று சொல்லுகிற ஒரே வேதம் bible தான். மகள் என்ற ஸ்தானத்திலே இருக்கிற அந்த பெண்ணுக்கு திருமணம் செய்து கொடுக்கிற தகப்பன் தன் மகள் கேட்கிற அந்த நிலத்தின் ஒரு பங்கை அல்லது ஆசீர்வாதமான அந்த நிலத்தின் ஒரு பங்கை மகளுக்கும் கொடுக்க. ஒருவேளை பிற்காலத்துல பல கலாச்சார மாற்றங்கள், பெண்களுக்கு சொத்தில் உரிமை இல்லாமல் தான் இருந்தது. தமிழ்நாட்டிலும் கலைஞர், முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் ஒரு சட்டம் இயற்றினார், பெண்களுக்கும் சொத்தில் சம பங்கு கொடுக்க வேண்டும். அந்த சட்டம் இன்று வரை இருக்கிறது. இந்த சட்டம் எங்கே வந்திருக்கிறது பாருங்க, வேதாகமத்தில். எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகள், நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஏனோக்கின் காலத்திலே ஏனோக்கின் மகள் அக்சாள் தன் தகப்பனிடத்தில் உரிமையோடு கேட்கிறாள். தகப்பனும் அவளுடைய உரிமையை விட்டு கொடுக்கிறார். மிக நல்ல ஒருவேளை நான் நினைக்கிறேன், இந்த அரசியல் தலைவர்கள் எல்லாம் வேதம் படிக்கிறவர்கள், வேதத்தை வாசிக்கிறவர்கள். அதனால ஒருவேளை இந்த பகுதியை வாசிக்கும் பொழுது அவர்கள் ஏன் நம்முடைய மாநிலத்திலே பெண்களுக்கு உரிமை இல்லை, பெண்களுக்கு ஏன் சொத்தில் உரிமை இல்லை என்று கூட இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கலாமோ? இருக்கலாம். ஆனால் நமக்கு அது இப்போதைக்கு பிரச்சனை இல்லை. வேதம் பெண்களுக்கு என்ன என்ன உரிமைகளை வழங்கி இருக்கிறது பாருங்க. ஆதி காலம் தொட்டு பெண்களுக்கு சொத்தில் சமபங்கு கொடுத்திருக்கிறார். மகள் என்ற ஸ்தானத்திலே ஒரு பிள்ளை வளர்ந்து வரும் பொழுது அவளை வளர்த்து ஆளாக்கி ஒரு நல்ல திருமண முடித்து கொடுப்பது மாத்திரம் பெற்றோருடைய கடமை அல்ல. அவளை திருமணம் பண்ணி கொடுக்கும் பொழுது அவளுக்கு ஒரு வயலை எழுதி வைக்கிறார். இன்றைக்கும் தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெண் எடுத்தவர்களை நீங்கள் கேட்டால் சொல்வார்கள், இன்றைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்ணை தன் மகனுக்கு ஒருவர் எடுப்பாரானால் அந்த பெண் வீட்டார் அல்லது பெண்ணுடைய தாய் தகப்பன் ஒரு நிலத்தை அந்த மகளுக்கு சொந்தமாய் வருகிற நிலத்தை கொடுப்பார்கள்.
இது காலாகாலமாய் கன்னியாகுமரி மாவட்டத்திலே நடந்து வருகிற காரியம். சட்டம் இயற்றப்படுவதற்கு முன்பே பெண்களுக்கு நிலங்களையும் அந்த தோப்புகளையும் கொடுப்பது அந்த மாவட்டத்தினுடைய வழக்கம். அது எந்த மதமாய் இருந்தாலும் சரி. அப்படின்னால் பெண்களுக்கு வேதம் எவ்வளவு உரிமை பாராட்டுகிறது என்று பாருங்கள். பெண் குழந்தைகளின் நலனின் மேலே வேதாகமத்தை போல அல்லது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல அக்கறை உள்ள ஒரு தெய்வம் வேறு எங்கும் நாம் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு சம உரிமை கொடுத்து வைத்திருக்கிறார். பெண்களுக்கு சொத்தில் உரிமை கொடுத்திருக்கிறார். அடுத்து மனைவி என்கிற ஸ்தானத்திற்குள்ளே அவள் வருகிறாள். ஒருவனுக்கு திருமணமாகி மனைவி என்று வந்த பொழுது கிறிஸ்தவத்தை குறித்த ஒரு தவறான ஒரு கண்ணோட்டம், மனைவியை அடக்கி ஆளுபவர்கள், மனைவிக்கு உரிமை கிடையாது, மனைவி கணவனுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்க வேண்டும், கணவன் மனைவியை ஒரு அடிமை போலதான் அன்றைக்கு நடத்தினார்கள். பல நாடுகளிலே பல கலாச்சாரங்களிலே அப்படி இருந்திருக்கலாம். ஒருவேளை ஆரிய கலாச்சாரம் என்று சொல்லுகிற அந்த கலாச்சாரத்திலே அப்படித்தான் இருந்தது. ஆனால் வேதாகமம் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே நம்மில் ஒருவரை போல அவர் மனிதனாய் வந்து நமக்காக உலக மக்கள் அத்தனை பேருக்கும் சம உரிமை கொடுத்து பாவத்திற்கு பிராயச்சித்தமாய் தன் ரத்தத்தை சிந்தின பிறகு அப்போஸ்தலனாகிய பேதுரு தன்னுடைய நிருபத்திலே எழுதுகிறதை நாம் வாசிக்கலாமா? 1 பேதுருவின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் அதுல 7வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அந்தப்படி புருஷர்களே, மனைவியானவள் பலவீன பாண்டமாய் இருக்கிறபடியால் உங்கள் ஜெபங்களுக்கு தடை வராதபடிக்கு நீங்கள் விவேகத்துடனே அவர்களுடனே வாழ்ந்து உங்களுடனே கூட அவர்களும் நித்திய ஜீவனாகிய கிருபையை சுதந்திரித்துக் கொள்கிறவர்கள் ஆனபடியினால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய். கனப்படுத்துங்கள். மனைவியை அடிமைப்படுத்த வேண்டும் என்று வேதம் எங்கும் சொல்லவில்லை. மாறாக மனைவியை கனப்படுத்துங்கள் என்றுதான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. மனைவி என்கிற ஸ்தானத்தில் கூட அவளுக்கு புருஷனோடு சரிசமமான பங்கை இந்த வேதம் வலியுறுத்துகிறது. மனைவியை கனத்துக்குரியவர்களாய் நடத்துங்கள்.
அவர்களை கனவீனப்படுத்தக்கூடாது. அவர்களை கனத்துக்குரியவர்களாய் நடத்தி அவர்கள் மேல் அன்பு பாராட்ட வேண்டும் என்று வேதம் மிக தெளிவாய் நமக்கு கற்றுத்தருகிறது. வேடிக்கையாக ஒரு பிரசங்கியார் இவ்விதமாய் சொன்னார், ஆண்டவர் மண்ணை பிசைந்து மண்ணை குழைத்து மனிதனை உருவாக்கி அந்த மண்ணான மனிதனுடைய நாசியிலே சுவாசத்தை ஊதினார், அவன் ஜீவ ஆத்துமா ஆனான். அதன் பிறகு இந்த ஆண் என்கின்ற ஆதாமுக்கு ஏற்ற ஒரு துணையை நான் உருவாக்க வேண்டும், ஒரு அடிமையை உருவாக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். அவனுக்கு ஏற்ற ஒரு துணை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரை வரப்பண்ணி அவனுடைய விலா எலும்புகளில் ஒன்றை உடைத்து எடுத்து அந்த எலும்பினாலே ஒரு பெண்ணை சிருஷ்டித்தார். ஏவாள், ஆதாம் ஏவாளாக அவர்கள் அங்கே வாழ்க்கையை துவங்கினார்கள் என்று வேதத்திலே வாசி. அதை அந்த பிரசங்கியார் வேடிக்கையாய் தன் பிரசங்கத்திலே சொன்னார். அவர் சொன்னார், ஆதாமுடைய மண்டை ஓட்டிலிருந்து ஒரு எலும்பை எடுத்து ஏவாளை கடவுள் உருவாக்கல. ஒருவேளை அப்படி உருவாக்கி இருந்தால் ஏவாள் ஆணினுடைய தலைக்கு மேலாக தன் அதிகாரத்தை உயர்த்தி ஆணை ஒருவேளை அவள் அடிமைப்படுத்தி விடலாம். ஆதாமுடைய கால் எலும்பிலிருந்தும் அவனுடைய பாதத்தின் எலும்பிலிருந்தும் ஒரு பெண்ணை உருவாக்கவில்லை. ஒருவேளை அப்படி உருவாக்கி இருந்தால் இந்த ஆண் அந்த பெண்ணை சவட்டி அவளை தனக்கு அடிமையாய் வைத்துக் கொள்வான். ஒருவேளை ரெண்டும் இருக்கக்கூடாது என்றுதான் ஆண்டவர் அவனுடைய நடு மத்தி உடம்புல இருக்கக்கூடிய விலா எலும்பிலிருந்து ஒரு பெண்ணை சிருஷ்டித்து சம உரிமை சம பங்காய் கொண்டு வந்து நிறுத்தினார் என்று அவர் வேடிக்கை அவருடைய தியானத்தை சொன்னார். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஆணுக்கு பெண் அடிமை இல்லை, பெண்ணுக்கு ஆணும் அடிமை இல்லை. ரெண்டு பேரும் பரஸ்பரம் சம உரிமையோடு அவர்கள் பழக வேண்டும். அந்த உரிமையை கிறிஸ்தவ குடும்ப வாழ்வு நமக்கு தருகிறது. பிரியமானவர்களே, கிறிஸ்தவ குடும்ப வாழ்வுதான் வேதம் கற்றுக் கொடுக்கிற அந்த குடும்ப வாழ்வு. வேதம் கற்றுத் தருகிற அந்த கணவன் மனைவிக்குரிய இலக்கணங்கள் முழுவதையும் வேதாகம் முழுவதையும் நீங்கள் வாசித்து பார்த்தால் அந்த உரிமை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். பெண்களை அவருடைய நலனை பாதுகாக்கிற வேதம் பரிசுத்த வேதம் தவிர வேறு ஒன்றுமில்லை. மனைவி ஆகும் பொழுது அவளை கணவனுக்கு இணையாய் அவர் கொண்டு வந்து நிறுத்துகிறார். ரெண்டு பேரும் சேர்ந்துதான் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பங்கடைய முடியும். ஆகவே அவர்களுடைய கனத்தை செலுத்துங்கள், அவர்களை கனத்துக்குரியவர்களாய் நடத்துங்கள்.
அடிமையாய் நடத்த, விவாகரத்து செய்ய வேதம் ஒரு நாளும் நமக்கு அனுமதி தருவதில்லை. கிறிஸ்தவ குடும்பங்களில் விவாகரத்து இருக்கக்கூடாது. ஒருவேளை கணவன் எவ்வளவு மோசமானவனாய் இருந்தால், மனைவி எவ்வளவு மோசமானவளாய் ஒருவேளை இருந்தாலும், அவர்கள் தேவ ஆலயத்திலே அவர்கள் திருமண வாழ்விலே அவர்கள் ஒன்று இணைக்கப்படுவார்களானால், தேவன் இணைத்ததை மனிதன் எவனும் பிரிக்காதிருக்க கடவன் என்றுதான் வேதம் சொல்கிறது. ஆம், எனக்கு அன்பானவர், சம உரிமை மனைவி என்கிற அந்தஸ்திலும் கிடைக்கிறது, மகள் என்ற அந்தஸ்திலும் சொத்தில் சம பங்கு கிடைக்கிறது. மனைவி என்கிற அந்தஸ்திலும் அவளுக்கு சம உரிமை உண்டு. அவளை கணவர்கள் அங்கே கனத்துக்குரிய பாத்திரமாய் அவர்களை நடத்த வேண்டும் என்று சொல். மூன்றாவதாக தாய் என்கிற உன்னத ஸ்தானத்திற்குள்ளே வருகிறாள் பெண். அவள் வாழ்வின் இறுதி பகுதியாய் தாய் என்கிற ஸ்தானத்துக்குள்ளே வரும்பொழுது எபேசியருக்கு எழுதின நிருபத்திலே ஆண்டவர் அங்கே சொல்லுகிற வார்த்தையை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். எபேசியருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 2வது வசனம் 3வது வசனம், அந்த வசனங்களை வாசிக்கிறேன். உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனையாயிருக்கு. 10 கற்பனைகளிலே வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனை என்ன? உன் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. அவர்கள் வயதாகும் பொழுது உன் தாயை அசட்டை பண்ணாதே. உன் தாயின் ஆலோசனைகள், தகப்பனுடைய வார்த்தைகள், தாயினுடைய வார்த்தைகளுக்கு நீ கீழ்ப்படிந்து நட. நீ எவ்வளவு படிச்சிருக்கலாம், உன் அப்பா அம்மாவை விட நீ பெரிய கலெக்டரா, நீ மிகப்பெரிய பட்டத்துக்கு பதவிக்கு வந்திருக்கலாம், படித்திருக்கலாம், ஏராளமான அறிவு உனக்கு இருக்கலாம். அவர்களுக்கு தெரியாத விஷயங்களில் எல்லாம் நீ அறிவு பெருத்தவனாய் இருக்கலாம். எவ்வளவு பெரியவனாய் நீ இருந்தாலும் பெத்த தாய் தகப்பனை கனம் பண்ண தவற. இந்த உலகத்துல நன்றாய் வாழணுமா? இந்த உலகத்துல உனக்கு நன்மை உண்டாயிருக்கணுமா? இந்த உலகத்துல உன் வாழ்நாள் நீடித்திருக்கணும் அப்படின்னா தகப்பனையும் தாயையும் அதிகமாய் கனம் பண்ணுவாயாக. நீ கனம் பண்ண வேண்டும். ஒருவேளை எங்க அம்மா அல்லது எங்க அப்பா வயதானவராய் வீட்டில் இருக்கிறது எனக்கு ரொம்ப இடைஞ்சலாத்தான் இருக்கும். என் பிள்ளைகள் விரும்ப மாட்டாங்க. என் மனைவிக்கு அது பிடிக்கல, பிடிக்காது. வயதான பெற்றோரை வீட்டில் வைத்துக் கொண்டு அவர்களை பராமரிப்பது என்பது ஒரு சாதாரண வேலை அல்ல, அது மிக கடினமான வேலை. ஏன் ஆண்டவர் அதை அனுமதிக்கிறார்? நீ மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமானால் பெற்ற தாயை கனம் பண்ணு, அதை பாரமாய் நினைக்காதே அவர்கள் என்று ஆண்டவருடைய வேதம் பெண்களுக்கான உரிமைகளையும் பெண்கள் மேல் உள்ள அக்கறை. அப்ப வேதாகமம் இவ்வளவு தெளிவாய் எழுதியிருந்தும் ஏன் இன்றைக்கு கம்யூனிஸ்டுகளும், ஏன் இன்றைக்கு கடவுள் இல்லை என்கிற கொள்கையில் இருப்பவர்களும், மாற்று மதத்திலே இருக்கிற தீவிரமாய் bible ஐ எதிர்க்கிறவர்களும் ஏன் இப்படி துர்ச்செய்தியை பரப்புகிறார்கள்? ஏன் bible இப்படி பெண்களை அடிமைப்படுத்துகிறது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள்? வாசிக்கிறேன். தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் அதுல 37வது வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். அவன் தன் பிதாக்களின் தேவர்களை மதியாமலும் ஸ்திரீகளின் சிநேகிதத்தையும் எந்த தேவனையும் மதியாமலும் எல்லாவற்றுக்கும் தன்னை பெரியவனாக்கி. பிசாசு இனி வரப்போகிறவனாகிய அந்தி கிறிஸ்து, இந்த உலகம் முழுவதையும் ஆட்சி செய்ய போகிற அந்தி கிறிஸ்துவை குறித்து இங்கு வேதம் சொல்கிறது, ஸ்திரீகளின் சிநேகத்தை மதியாதவன், பெண்களை சிநேகத்தை மதியாதவன், பெண்களை இழிவாய் எண்ணுகிறவன், பிசாசி பிடித்தவன். யாரெல்லாம் பெண்களை இழிவாய் எண்ணுகிறார்கள், யாரெல்லாம் பெண்களை கேவலமாய் நினைக்கிறார்கள்? இன்னைக்கு சமூக ஊடகங்களை திறந்தால் எங்கு பார்த்தாலும் பெண்களை டீஸ் பண்ணி, மனைவிமார்களை டீஸ் பண்ணி, அவர்களை விமர்சனம் பண்ணி ஜோக்குகள், அது நகைச்சுவைதானே என்று எல்லாரும் சிரித்து விட்டு போய் விடுகிறார்கள். பெண்களை கேலி செய்வதும், எந்த காரியத்திலும் பெண்களை இப்படி இழிவாய் சமூக ஊடகங்களில் நடத்துவது, இது எல்லாவற்றுக்கும் பின்னால் ஒரு அசுத்தாவி இருக்கிறது. அது வரப்போகிறவனாகிய அந்தி கிறிஸ்துவின் ஆவி. ஏன் சாத்தானுக்கு பெண்களை பிடிக்காது? ஏன் சாத்தான் இந்த பெண்களை அவமானப்படுத்த நினைக்கிறான்? நீங்கள் ஆதியாகமத்துக்கு வந்தால் ஆதாம் ஏவாள் பாவம் செய்த பொழுது, தோட்டத்தை விட்டவர்கள் துரத்தப்பட்ட பொழுது, ஆண்டவர் அவர்களை பார்த்து சொன்னார், உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய். தோட்டத்தை விட்டு அவர்களை வெளியே தள்ளிவிட்டு சர்ப்பத்தை பார்த்து, பிசாசை பார்த்து ஆண்டவர் சொன்ன வார்த்தை, உன் தலையை நசுக்குவார். ஸ்திரீயின் வித்தாய் பிறந்து வருகிறவர். இந்த உலகத்துல பிறந்த அத்தனை பேரும் ஆணின் வித்தாய் தான் பிறந்து வருகிறார்கள். இயற்கைக்கும் விஞ்ஞானத்திற்கும் மாறாக ஒரே ஒருவர் ஸ்திரீயின் வித்தாய் வந்தார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
சாத்தான் தோட்டத்திலே கேட்ட இந்த வார்த்தை, எனக்கும் பெண்ணுக்கும் பகை, உனக்கும் ஸ்திரீக்கும் பகை உண்டாக்குவேன் என்று சொன்னார். இன்று வரை சாத்தானுக்கு பெண்களை பிடிக்காது. பெரிய பெரிய கூட்டங்களில் எல்லாம் வரம்பற்ற ஊழியர்கள் ஜெபங்கள் நடத்தும் பொழுது அநேகர் பேய் பிடித்து ஆடுகிறதை பார்த்திருக்கிறேன். அதுல பாருங்க, 98% பெண்கள் தான் ஆடுவார்கள். அவர்களை கேவலப்படுத்தணும். ஒரு பெரிய ஜனக்கூட்டத்துக்கு நடுவில் மதிப்பு மிகுந்த பெண்கள் ஆடை விலகி அப்படி உருண்டு ஆடுவது, பேயாட்டம் ஆடுவது, இதெல்லாம் பெண்களை அவமானப்படுத்த சாத்தான் அப்படி செய். அப்ப ஆண்களுக்குள்ள பேயே இல்லையா? ஆண்களை பிசாசே பிடிக்காதா? ஆண்களையும் பேய் பிடிக்கும், பெண்களையும் பேய் பிடிக்கும். ஒண்ணு இயேசுநாதர் உள்ளத்துல இருக்கணும், இல்லைன்னா அங்க பேய் தான் இருக்கும். ஆனா ஆண்கள் ஆடுறது இல்லையே, அதை மாதிரி ரொம்ப ரேரா இருக்குல்ல, பெண்கள் மட்டும்தானே ஆடுறாங்க. அதுக்கு என்ன காரணம்? பப்ளிக்கா பொதுக்கூட்டங்கள்ல பெண்களை அவமானப்படுத்துவது அவனுடைய. இன்று வரை பாருங்களேன், ஒரு குண்டூசியில இருந்து மிகப்பெரிய ஏரோப்ளேன் வரைக்கும் பொருட்களை உருவாக்கி அதை விளம்பரப்படுத்துகிறவர்கள் ஒரு கவர்ச்சியான ஆடை அணிந்த ஒரு பெண்ணைத்தான் கொண்டு வந்து பக்கத்தில் நிறுத்துகிறார். கார் விளம்பரமா இருக்கட்டும், பைக் விளம்பரமா, எந்த விளம்பரத்தை பெண்களை அரைகுறை ஆடையோடு, அவர்களை ஒரு காட்சி பொருளாய், அவர்களை ஒரு இச்சிக்கத்தக்க பொருளாய், அவர்களை ஒரு கவர்ச்சி பொருளாய் பெண்களை அவமானப்படுத்துகிற அத்தனை வேலையும் உலகம் உண்டான முதற்கொண்டு இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தால் பெண்களை அற்பமாய் பேசுவது எல்லா கிறிஸ்தவ குடும்பங்களிலும் அப்படி இருக்கிறது. பெண்கள் அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, அவர்களை அற்பமாய் நினைப்பது இதெல்லாம் பேய்த்தனத்திற்கு அடுத்து. பிரியமான திருச்சபை மக்களே, உங்கள் வீட்டில் அம்மா பெண்ணா இருப்பாங்க, உங்கள் மனைவி ஒரு பெண், உங்கள் மகள் ஒரு பெண். இந்த பெண்கள் உங்களுடைய குடும்பத்துல இணைந்திருக்கிறவர்கள் எந்த நிலைமையிலும் அவர்களை இழிவுபடுத்தி பேசாதிருங்கள், அவர்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதிருங்கள். ஒருவேளை அவர்களை பகடி பண்ணி வருகிற இந்த நகைச்சுவையெல்லாம் பார்த்து நீங்கள் ரசிக்காது. அது அப்படிப்பட்ட நகைச்சுவைகள் திரளாய் இன்றைக்கு சமூக ஊடகங்களிலே வரும்பொழுது ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கள், சாத்தான் தந்திரமாய் பகிரங்கமாய் வேலை செய்ய ஆரம்பித்து விட்டான். வருகை சமீபித்திருக்கிறது என்பதை அறிந்து வருகைக்கு ஆயத்தப்படுங்கள். உங்கள் வீட்டில் உள்ள பெண் தாயாய் இருக்கலாம், கனப்படுத்துங்கள், கனப்படுத்துங்கள், அவர்களை கவனிங்கள். மனைவியா இருக்கலாம், அவர்களை கனப்படுத்துங்கள். சொந்த மகளாய் இருக்கலாம், அவர்களை கனப்படுத்து.
அவர்களை கனப்படுத்த வேதம் அதைத்தான் நம்ம கற்றுத்தருகிறது. பெண் குழந்தைகளுடைய நலனை அதிகமாய் விரும்புகிற வேதாகமத்திற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, நீர் கற்றுத்தந்த இந்த நல்ல சத்தியங்களுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த சத்தியத்துக்கு எதிராய் இன்றளவும் பெண்களை அவமானப்படுத்தவும், பெண்களை கேலி சித்திரமாய், கேலி பொருளாய், கவர்ச்சி பொருளாய் பெண்களை அவமானப்படுத்துகிற எல்லா காரியங்களும் வருவதற்கு பின்னால் இருக்கிற அந்தி கிறிஸ்துவின் ஆவியை நாங்கள் கற்றுக்கொண்டோம். நாங்கள் கவனமாய் இருக்க உதவி செய்யும். சத்ரு எந்த விதங்களிலே உள்ளே நுழைந்தாலும் நாங்கள் அதற்கு கவனமாய் இருந்து விலகி எங்களை பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்ள, பிள்ளைகளுக்கு சம உரிமை கொடுக்கவும், எங்கள் மனைவிமார்களை நாங்கள் நேசிக்கவும் கனப்படுத்தவும், எங்கள் தாய்மார்களை நாங்கள் கனப்படுத்தி அவர்களை மிக கனத்துக்குரியவர்களாய் தாய்மைக்குரிய அந்த அன்பை செலுத்தவும், வார்த்தைக்கு கீழ்ப்படியவும் திருச்சபையாய் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும் ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.